சொல்லவாவிய தொண்டர்தம் மனத்தில் சுதந்தரங்கொடு தோன்றிய துணையை கல்லவாவிய ஏழையே நெஞ்சும் கரைந்து வந்திட கலந்திடும் களிப்பை செல்லவாவிய பொழில் திரு ஒற்றித்தேனை தில்லை சிற்றம்பலத்தாடும் நல்ல வாழ்வினை நான் மறைப்பொருளை நமச்சிவாயத்தை நான் மறவேனே நமச்சிவாயத்தை நான் மறவேனே. அட்டமூர்த்தமதாகிய பொருளை அண்டராதியோர் அருகிலாத்திரத்தை விட்ட வேட்கையர்க்கு அங்கையில் கனியை வேத மூலத்தை வித்தக விளைவை எட்டரும் பரமானந்த நிறைவை எங்கும் ஆகி நின்று இலங்கிய ஒளியை நட்டமாடிய நடனநாயகத்தை நமச்சிவாயத்தை நான் மறவேனே நமச்சிவாயத்தை நான் மறவேனே. உம்பர்வான் துயர் ஒழித்தருள் சிவத்தை உலகெலாம் புகழ் உத்தம பொருளை தம்பமாய் அகிலாண்டமும் தாங்கும் சம்புவை சிவதருமத்தின் பயனை பம்போ சீரருள் பொழி தருமுகிலை பரமஞானத்தை பரம சிற்சுகத்தை நம்பினோர்களை வாழ்விக்கும் நலத்தை நமச்சிவாயத்தை நான் மறவேனே நமச்சிவாயத்தை நான் மறவேனே. மாலின் உச்சிமேல் வதிந்த மாமணியை வழுத்தும் நாகம் மணக்கும் நன்மலரை பாலின் உள் இனித்து ஓங்கிய சுவையை பத்தர்தம் உளம் பரிசிக்கும் பழத்தை ஆலின் ஓங்கிய ஆனந்த கடலை அம்பலத்தில்லாம் அமுதை வேதங்கள் நாளின் ஒற்றியூர் அமர்ந்திடும் சிவத்தை நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நமச்சிவாயத்தை நான் மறவேனே. உன்னிறைந்து என்னை ஒளித்திடும் ஒளியை உண்ண உண்ண மேல் உவட்டுரா நரவை கண்ணிறைந்ததோர் காட்சியை யாவும் கடந்த மேலவர் கலந்திடும் உறவை எண்ணிறைந்த மாலயன் முதல் தேவர் யாரும் காண்கிலா இன்பத்தின் நிறைவை நன்னி ஒற்றியூர் அமர்ந்தருள் சிவத்தை நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நமச்சிவாயத்தை நான் மறவேனே. திக்குமாறினும் எழுகடல் புவிமேல் சென்று மாறினும் சேன் விலங்கு ஒளிகள் உக்குமாறினும் பெயல் இன்றி உலகில் உணவு மாறினும் புவிகளோர் ஏழும் மிக்குமாறினும் அண்டங்கள் எல்லாம் விழுந்து மாறினும் வேதங்கள் வேதங்கள் உணரா நக்கன் எம்பிரானருள் திருப்பெயரா நமச்சிவாயத்தை நான் மறவேனே, நமச்சிவாயத்தை நான் மறவேனே. பெற்றதாய் தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்றதேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே, நமச்சிவாயத்தை நான் மறவேனே. உடை உடுத்திட இடை மறந்தாலும் உலகிலோர் பசிக்கு உணமறந்தாலும் படையெடுத்தவர் படை மறந்தாலும் பறவைதான் அலைப்பது மறந்தாலும் புடையடுத்தவர் தமை மறந்தாலும் பொன்னை வைத்த அப்புதை மறந்தாலும் நடையடுத்தவர் வழி மறந்தாலும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே, நமச்சிவாயத்தை நான் மறவேனே. வன்மை செய்திடும் வறுமை வந்தாலும் மகிழ்வு செய் பெருவாழ்வு வந்தாலும் புன்மை மங்கையர் புணர்ச்சி நேர்ந்தாலும் பொருந்தினாலும் நின்றாலும் சென்றாலும் தன்மை இல்லவர் சார்பிருந்தாலும் சான்ற மேலவர்தமை அடைந்தாலும் நன்மை என்பன யாவையும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நமச்சிவாயத்தை நான் மறவேனே. இன்னும் பற்பல நாளிருந்தாலும் இக்கணம் தனிலே இறந்தாலும் துண்ணும் வான்கதிக்கே புகுந்தாலும் சோர்ந்து மாநரகத்து உழன்றாலும் என்ன மேலும் இங்கு எனக்கு வந்தாலும் எம்பிரான் எனக்கு யாது செய்தாலும் எம்பிரான் எனக்கு யாது செய்தாலும் நன்னர் நெஞ்சகம் நாடி நின்றோங்கும் நன்னர் நெஞ்சகம் நாடி நின்றோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நமச்சிவாயத்தை நான் மறவேனே.